அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹஜ்ஜு செஞ்சு முடிச்சுட்டு மதினாவுக்கு வந்த சமயத்தில் உம்மு சினான் அப்படிங்கிற பெண்மணியை பார்த்து, நீங்கள் ஏன் என்னோட ஹஜ்ஜுக்கு வரலை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அந்த பெண்மணி சொல்கிறாங்க, என் கணவர்கிட்ட தண்ணீர் இறைக்கக்கூடிய ரெண்டு ஒட்டகங்கள் இருந்துச்சு. அதில் ஒரு ஒட்டகத்தில் என்னோட கணவர் ஏறி ஹஜ்ஜுக்கு வந்துட்டாங்க. இன்னொரு ஒட்டகம் எங்களோட நிலத்துக்கு தண்ணீர் பாய்ச்சுறதுக்காக எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அதனால் எனக்கு வர்றதுக்கு வாகனம் இல்லை அப்படிங்கிற காரணத்தை எடுத்து சொல்கிறாங்க. இதை கேட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, ரமலான் மாதத்தில் செய்யப்படுற ஒரு உம்ரா என்னோட சேர்ந்து ஹஜ்ஜு செய்கிறதுக்கு சமமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சுபஹானல்லாஹ். அதாவது ரமலான் மாதத்தினுடைய முப்பது நாட்களில் எந்த நாட்களில் நாம் உம்ரா செஞ்சாலும் அது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட ஹஜ்ஜு செஞ்ச நன்மையை தரக்கூடியதாக இருக்குது. சுபஹானல்லாஹ். இன்ஷா அல்லாஹ் ஹஜ்ஜு செய்யக்கூடிய பாக்கியத்தையும் இன்னும் உம்ரா செய்யக்கூடிய பாக்கியத்தையும் நாம் அனைவருக்கும் அல்லாஹ் தருவானாக. ஆமீன். வாஹிர தஹ்வானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.